அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளிவரக்கூடிய பல முக்கியமான பதிவுகளை நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். எம்ஏடபிள்யூஎஸ் சம்பந்தமாக யாரெல்லாம் வேலைவாய்ப்புக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கான அழைப்பாணை வந்து இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்படும், கடந்த இருபத்தி எட்டாம் தேதி வழங்கப்படும் சொல்லி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். வீடியோ அப்லோடு பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழித்து அந்த டேட்டை வந்து மாற்றி வச்சிட்டாங்க. அது மாற்றி வைக்கும்போது சிஎம்முக்கு உடம்பு முடியாதனால அந்த சிஎம் தலைமையில் தான் இந்த ஃபங்க்ஷன் நடக்க போகிறனால அதை அந்த தேதியை வந்து பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லிட்டாங்க. அப்போ ஆகஸ்ட்டு ஒன்றாம் தேதிக்கு பிறகு அந்த அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க இல்லைங்களா. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதிய அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன அறிவிப்புன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் யாரெல்லாம் இந்த பல்வேறு பதவிகளுக்காக தேர்வு செய்யப்பட்டாங்களோ டிகிரி லெவலில், டிப்ளமோ லெவலில், சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட பதவிகளுக்கு அவங்க எல்லாருக்கும் பார்த்திங்கன்னா அழைப்பாணை சிஎம் தலைமையில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி நடக்க போகுது. அது கன்ஃபார்மு, ஓகேங்களா. ஸோ ஆகஸ்ட் ஆறு கண்டிப்பாக அவங்களுக்கு சிஎம் தலைமையில் வந்து APPOINTMENT ORDER வழங்க போகிறாங்க. அதாவது நம்மளுடைய சென்னை வர்த்தக மையத்தில் ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் பத்து முப்பது மணிக்கு நம்மளுடைய தமிழ்நாடு சிஎம் அவங்களால பணி நியமன ஆணைகள் வழங்கக்கூடிய நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெறும். அப்போ லாஸ்ட் டைம் நான் வீடியோ அப்லோடு பண்ணும்போதே, சார் நீங்கள் எம்ஏடபிள்யூஎஸ் மட்டும்தான் அதில் போட்டிருந்துச்சி அப்படின்னாங்க. இப்போ நான் சொல்கிறேன் தெளிவாக உங்களுக்கு, நகராட்சி நிர்வாக மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் இயங்குகின்ற இயங்குகின்ற நகராட்சி நிர்வாகத்துறை, பெருநகர சென்னை மாநகராட்சி, பேரூராட்சிகள் துறை, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம், சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்று வாரியம், இந்த மாதிரி இதில் உள்ள காலி பணியிடங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட அந்த அறிவிக்கையின்படி அண்ணா பல்கலைக்கழகம் மூலமாக எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டு அதோட நீட்சியாக நேர்முகத் தேர்வு நடத்தப்பட்டு கலந்தாய்வு நடத்தப்பட்டு அவங்களுக்கு யாருக்கெல்லாம் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக தேர்வு செய்யப்பட்டாங்கன்னு டிகிரி லெவலில், டிப்ளமோ லெவலில், நம்மளுடைய சானிட்டரி இன்ஸ்பெக்டர் லெவலில் லிஸ்ட்டு வெளியிட்டாங்களோ எம்ஏடபிள்யூஎஸ்ஸு, அவங்களுக்கு வரக்கூடிய ஆகஸ்ட் ஆறாம் தேதி காலையில் பத்து முப்பது மணிக்கு நந்தம்பாக்கத்தில் உள்ள சென்னை வர்த்தக மையத்தில் சிஎம் தலைமையில் அவங்களுக்கு பணி நியமன ஆணை வழங்கப்படும் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
அதாவது நம்ம வந்து நமக்கு ஒரு சோர்ஸ் வரும்போது நம்ம வீடியோவை அப்லோடு பண்ணுறோம். அது நடக்கும்னு நினைக்கிறோம். அது நடக்காமல் போகும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஓகேங்களா? நம்ம வந்து பொய் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ நம்ம வந்து போடக்கூடிய டேட்டா வந்து உண்மையாக இருக்கும் பட்சத்தில் தான் நம்ம வீடியோ அப்லோடு பண்ணுறோம். இருபத்தி எட்டாந்தேதி ஃபங்க்ஷன் நடக்க போகுது அப்படின்னு நம்ம இன்ஃபார்ம் பண்ணும்போது ரெண்டு நாள் கழித்து சிஎம்க்கு உடம்பு முடியாமல் போச்சு, அதனால் அந்த ஃபங்க்ஷன் என்ன பண்ணிட்டாங்க, தள்ளி வச்சிட்டாங்க. உடனே வந்து சில பேர் கமெண்ட்லாம் கேட்டிருந்தாங்க. நம்ம அடுத்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம், ஆகஸ்ட்டு ஒன்றுக்கு பிறகு தானே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணி போட்டிருந்தாங்க, ஆனால் நீங்கள் ஆகஸ்ட்டு ஒன்றுன்று வழங்கப்படும்னு சொல்லிட்டீங்க சொன்னீங்க அப்படின்னு போட்டிருந்தாங்க. உள்ளே வெளியே வைக்கக்கூடிய தம்ப்நெயிலு உள்ளே உள்ளே சொல்லக்கூடிய மேட்ரு எல்லாத்துலேயுமே நம்ம இன்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். ஆகஸ்ட்டு ஒன் அதாவது இருபத்தி எட்டாந்தேதி வழங்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் ஆர்ட்ரு ஆகஸ்ட்டு ஒன்றில் ஒன்றுக்கு பிறகு அந்த தேதி வந்து ஒத்தி வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க நியூஸ் பேப்பரில். ஸோ நம்ம அந்த வீடியோவாக அப்லோடு பண்ணியிருந்தோம். நம்ம சொன்ன மாதிரியே பார்த்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ஒன்றாந்தேதியே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என்றைக்கு வழங்க போகிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த இதை நம்ம வந்து இன்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ நமக்கு கிடைக்கக்கூடிய டீட்டெயிலில் நான் வீடியோவாக அப்லோடு பண்ணணும், அது நாலு பேருக்கு போய் சேரணும் தான் நம்ம அப்லோடு பண்ணுறோம். எம்ஏடபிள்யூஎஸில் இந்த எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ போய் கவுன்சிலிங்கில் போய் தேர்வு செய்யப்பட்ட எல்லாத்துக்கும் வரக்கூடிய ஆகஸ்ட் எ ஆறாம் தேதி அவங்களுக்கு சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ண போகிறாங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கான ஏற்பாடுகளை அங்கே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எல்லாருமே கூப்பிடுவாங்களா அப்படின்னா ஆமாம், எல்லாரையுமே கூப்பிடுவாங்க. அனைத்து துறைகளையுமே கூப்பிடுவாங்க. எம்ஏடபிள்யூஎஸ் கீழே உள்ள அந்த நான் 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 சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு, அந்த துறை எல்லாமே கூப்பிடுவாங்க. ஸோ கிரேட்டர் சென்னை கார்ப்பரேஷனு, அப்போ தமிழ்நாடு வடி குடிநீர் வடிகால் வாட்ரு போர்டு, அப்புறம் செ சென்னை மெட்ரோ வாட்டரு, ஓகேங்களா? அப்புறம் நம்மளுடைய மற்ற டிபார்ட்மெண்ட் எல்லாத்தையுமே கூப்பிட்டு தான் அங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் இஷ்யூ பண்ணுறாங்க. அதுக்கான வேலைகளை அந்த நம்மளுடைய நகராட்சி நிர்வாக இயக்குனர் துறை வந்து துறை வந்து அந்த வேலையை பார்த்துட்ருக்காங்க. ஓகேங்களா? ஸோ வரக்கூடியவங்களுக்கு தேவையான என்ன வசதி பண்ணணுமே, அப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும்போது கூட அவங்க அப்பா அம்மா வருவாங்க. அவங்களுக்கு தேவையான வச தேவையான வசதிகளையும் அவங்களுக்கு தேவையான அந்த வாட்டர் இந்த மாதிரி மற்ற வசதிகளையும் எல்லாமே ப்ராப்பராக பண்ணக்கூடிய ஒரு வழிமுறை வந்து அங்கே போய்கிட்டுருக்கு. அதனால் யாருக்கும் இதை பற்றி யாருமே நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ண தேவையில்லை. கண்டிப்பாக ஆகஸ்ட் ஆறாம் தேதி அப்பாயின்மெண்ட் ஆர்டரு பணி நியமன ஆணை கொடுத்துருவாங்க, இது மாறாது அப்படின்னு நம்ம அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதனால் யாரும் கன்ஃபியூஸ் ஆக வேணாம், ஃபீல் பண்ண வேணாம். இன்னொன்று மிக முக்கியமானது என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றுக்கு மேற்பட்டவங்க தான் அப்பாயின்மெண்ட் வாங்க போகிறாங்க. அப்படிங்கும்போது அவங்க கூட வருவாங்க இல்லையா, அவங்களாம் அங்கே உட்காரணும். அப்படிங்கும்போது ஒரு ஆள் ஒரு அப்பா அம்மா ரெண்டு ரெண்டு பேரை கூட போனால் கூட ஐயாயிரம் பேர் வந்துடும். அப்போ ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவங்களுக்கு அங்கே தேவையான வசதிகள் பண்ணணும் இல்லைங்களா? அதுக்காக இப்போ இருந்தே இந்த ப்ராப்பர் ஒர்க்கு போய்கிட்டு இருக்கும். நீங்கள் யாரும் இந்த அந்த அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு ஃபோன் பண்ணி எப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுப்பாங்க கொடுப்பாங்க அப்படிலாம் கேட்காதீங்க. உங்களுக்கு முறையாக போஸ்டல்லையோ இமெயில்லையோ இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதனால் நீங்கள் இமெயில்லையோ போஸ்டல்லையோ ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. உங்கள் உங்களுக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். போஸ்டலில் உங்கள் உங்கள் லோக்கல் ஏரியா போஸ்ட்மேன்ட்ட எனக்கு ஏதாவது இந்த அட்ரஸ்க்கு ஃபோன் அட்ரஸ் தபால் வந்தால் கொண்டு வாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லி வைங்க முன்கூட்டியே. இல்லாட்டி இமெயிலில் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை உங்கள் கூட தேர்ச்சி அப்பாயின்மெண்ட்டாக அந்த இன்டர்வியூ போய் செலக்ட் ஆனாங்க இல்லைங்களா, அவங்க ஃப்ரெண்டு இருந்தாங்கன்னா அந்த இதில் நீங்கள் இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஏப்பா எனக்கு போஸ்டரில் வந்தால் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நானும் ஃபாலோ பண்ணுறேன் அப்படின்னு அவங்கள்ட்ட சொல்லி வைங்க. சும்மா சும்மா நீங்கள் போய் அந்த ஆஃபீஸில் உள்ளவங்களை போய் நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வேணாங்கிறது தான் என்னுடைய பணிவான கருத்து. எனக்கும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறவங்க இந்த எக்ஸாம் பாஸ் ஆனவங்க எனக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா நானும் அதை ஒரு வீடியோவாக அப்லோடு பண்ணுறேன். இந்த மாதிரி பணி நியமன ஆணைக்கு வந்து இன்வைட் பண்ணக்கூடிய அந்த கடிதம் வந்து தபால் மூலமாக எல்லாருக்கும் போயிருக்கு அப்படின்னு நானும் வந்து எல்லாருக்கும் இன்ஃபார்ம் பண்ணுறேன். நீங்களும் நீங்கள் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஸோ நம்மளாம் சேர்ந்து தான் நான் எல்லாம் பண்ண முடியும். அதனால் வேலைகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறனால அவங்க பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்லேருந்து நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எங்கே எங்கே எந்த நீங்கள் எதில் வாங்க போகிறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட் மூலமாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இதுதான் உண்மை. இதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. உங்களுக்கு தேவையான எல்லா வசதிகளையுமே அவங்க முறையாக ப்ராப்பராக பண்ணுவாங்க. எம்ஏடபிள்யூஎஸ் டிபார்ட்மெண்ட்டில் இவ்வளோ பல்க்கு வேக்கன்சியை வந்து போடுறனால அதை ஒரு மாசாக பண்ணுவாங்க. ஸோ சிஎம் தலைமையில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்க போகிற இந்த தேர்ச்சி பெற்ற எல்லாருக்குமே நம்மளுடைய modern survey in Tamil channel சார்பாக எனது வாழ்த்துக்கள். நீங்கள் இன்னும் மேலும் மேலும் உயரணும், பல்வேறு பதவிகள் பெறணும்னு தான் நினைக்கிறோம். அந்த ஆறாந்தேதி நம்ம வெயிட் பண்ணுவோம். எல்லோரையும் நம்மளுடைய எல்லோரும் எல்லாருக்கும் தேவையான எனக்கு வரக்கூடிய நல்ல அஃபீஷியல் அப்டேட்டை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எந்த தகவல்னாலும் நான் உங்களுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank you.